விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, நியாய முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 14ஆம் தேதி மே மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் 1ஆம் நாளுக்கான பலன்கள். வைகாசி மாதம் பிறந்தாச்சு. அப்போ இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள், நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல மாலை 4:15 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சஷ்டி திதி காலை 6:21 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சப்தமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:15 வரைக்கும். அதற்கப்புறமேல் பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருள் பால், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இப்படி சந்திரன் பூசம் ஆயுள்யம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள் இந்த பக்கத்துல, இந்த இவுத்துண்ட தான், இந்த கிட்டத்துல தான், இந்த போனோன்னு வந்துடுறேன் அப்படின்னு ஆலயங்கள், கோவில் வழிபாடுகள், பூஜை புனஸ்காரங்கள், பிரார்த்தனைகள், மனதிற்கு பக்தி அதிகமாக கமலக்கூடிய விஷயங்கள், ஆசீர்வாதங்கள் கொடுக்கறதும் ஆசீர்வாதங்கள் வாங்குறதும் பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. இன்னைக்கு கண்டிப்பா ஒரு தானமாச்சையும் உங்க கைகளால சந்தோஷமா கொடுத்து ஆனந்தப்பட்டு அழகா நாட்களை நகர்த்த வேண்டிய அமைப்பு. சின்ன பிரயாணம், குட்டி பிரயாணம், ஆலய தரிசனம், எல்லா தெய்வங்கள், குலதெய்வ வழிபாடுகள், இஷ்ட தெய்வ வழிபாடுகள் மனதிற்கு ஆனந்தம் தரும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் அவசர அவசரமா தான் போக வேண்டியதா இருக்கு. சந்திரனே அவசர அவசரமா தான் போறாரு. போயிடாதீங்க, அங்கேயே இருங்க, வந்துகிட்டே இருக்கேன், ஒரு 10 நிமிஷம் வந்துடுறேன், ஒரு 15 நிமிஷம் வந்துடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே காத்திருக்கிறாரு. அப்புறம் யாரையாவது ஒருத்தரை நீங்க காக்க வைக்கணும், இல்ல யாருக்காகவாவது நீங்க காத்திருக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் கொடுத்த வார்த்தையை காப்பாத்திடுவேன், நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணம். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும். பெரிய மனிதத்துவம், ஒரு பெருந்தன்மையான குணத்துடன் இன்றைய நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு. குடும்பத்துல நல்ல அந்யூன்யமான தருணங்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய நிலைகள், கொஞ்சம் பூசல்கள், பொறாமைகள், போட்டி, ஆணவம், அகம்பாவம் இதெல்லாம் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி ஓரமா வச்சுட்டு பரவாயில்ல, மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம்னு சொல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. குடும்பத்துல நல்ல அந்யூன்யமான சூழ்நிலைகள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள். நீங்களும் குக்கா, நானும் குக்கு, நம்ம கிராமமும் குக்கு, இந்தியாவே குக்கிராமம் தான் அப்படின்னு அரவணைத்து செல்ல வேண்டிய தருணம். உங்களைப் போலவே நானும், என்னை போலவே நீங்களும் அப்படின்னு தோல்ல கை போட்டு குடும்ப உறவுகளை அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்ல வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி. பா, amount has been credited sir, ஒத்துக்கிட்டாங்க சார் டீலுக்கு. அப்பா டீல் முடிஞ்சுதா, டீலா நோ டீலா அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள். இந்த எப்பவுமே இந்த பர்ஃப்யூம் ஸ்மெல்ல அப்படி மோந்து பார்க்கணும்னா அது எவ்வளோ ஒரு சந்தோஷம் தரும். அந்த வாசனாதி திரவியங்களை நுகர்ந்து பார்ப்பதற்கான தருணங்கள், நல்ல நல்ல ரம்யமான காட்சிகள், பச்சை பசேர்னு இருக்க பசுமையான இடங்கள், புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள் இதெல்லாம் காண வேண்டிய ஒரு தருணம். கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, இயல் இசை, நாடகம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. டிராவல்ல ஏசி கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும், வேர்வைங்கிறது வராது. எல்லா இடத்துலையும் விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. சந்திரனுக்கே இன்னைக்கு உங்க ராசியில விஐபி என்ட்ரி. அப்புறம் உங்களுக்கு அந்த விஐபி என்ட்ரி இல்லாம போயிடுமா? அந்த கிரகம் தான் என்ன அனுபவிச்சதோ அதை உங்ககிட்ட கொடுக்கும். ஒன்னே ஒண்ணு, சகோதர சகோதரிகள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அகம்பாவத்தை குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களை சகோதர ஸ்தானத்துல கேது பகவான் வீட்டு இருக்கார், சின்ன சின்ன சர்ச்சைகளை கொடுத்துடுவார். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை ஐயா கொடுத்த வாக்கு கொஞ்சம் தள்ளி தான் போடணும், டேட்டு தான் வாங்கணும், ஜவாப் ஜாமீன் சொல்ல வேண்டிய தருணம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 2 நாள்ல ஒரு 3 நாள்ல பார்த்துக்கலாம், அடுத்த லிஸ்ட் வரும்போது உங்களை நான் மைண்ட்ல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஆனா பிராக்டிகாலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, தினம் தினம் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைல்ல. இன்னைக்கு கொஞ்சம் மாறுபட்ட நாளாக ஞாபக மறதி, மன உளைச்சல், அலைச்சல், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியாத தருணம்ங்கிறது. இந்த மத்தியானம் 2 to 4 தூக்கத்துலதான் ஒரு அசந்து போறப்ப யாராவது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லும்போது, அட ஏன்பா இந்த நேரத்துல தான் சொல்லுவீங்களா, அந்த நேரம் கெட்ட நேரம், சந்திரனுக்கே நேரம் கெட்ட நேரம் தான். அப்போ உங்களுக்கு அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை எல்லாமே மெதுவா நடக்கிற மாதிரியே இருக்கும். பாரம்பரியமான நிகழ்வுகள் சார், சிவப்பரிசி, கருப்பு அரிசி, better for you, healthy for you, உடல் நலத்தின் மீது அக்கறை, ஆரோக்கியம். மருந்து மாத்திரை ரொம்ப கரெக்டாக பேக் பண்ணியாவது கையில எடுத்துட்டு போகணும் சார், யாராவது பார்சல் பண்ணியாவது கையில கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை. சுடுதண்ணி தருவீங்களே அப்படின்னு இல்லை, எனக்கு இல்லைங்க, நீங்க கேட்பீங்க, இன்னும் கொஞ்சம் சூடா அந்த காஃபி கொடுங்களேன், கொஞ்சம் ஆறி இருக்கு, இந்த டீ கொஞ்சம் ஆறி இருக்கு, இந்த டீ காஃபிலாம் கொஞ்சம் சூடா குடிச்சாதான் ஒரு தெம்பே இருக்கும் அப்படின்னு இந்த தெம்பா செல்ல வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் ஹெல்தி ஃபார் யூங்கிறதுல ரொம்ப கான்சியஸ் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, இந்த பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், இந்த கடிச்சு குதறிடுறேன், திட்டிடுறேன், கழுவி ஊத்திடுறேன்லாம் நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான், நஷ்டம் உங்களுக்கு தான். உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்கன்னா மாட்டினீங்க. அறிவை பயன்படுத்துங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கங்க. தடால் புடால்னு திட்டிடாதீங்க, பேசிடாதீங்க, வச்சுவிடாதீங்க, எடுத்துவிடாதீங்க, கோபப்பற்றாதீங்க நேயர்களே. அப்ப துலாம் ராசி நேயர்கள் கொஞ்சம் வார்த்தையில மிகுந்த கவனம் வேணும். யாரையும் டக்குன்னு கிடைச்சிட்டாங்க அப்ப ஊருக்கு இளைத்தவன் பிள்ளையார் கோவில் ஆண்டின்னு பேசக்கூடாது. கொஞ்சம் பொறுத்து பேசினால் நிறைய காரியங்கள் ஜெயமாகும். துலாம் ராசி நேயர்களே, நான் கேட்குறேன், காரியம் பெருசா இல்லை உங்களோட வீரியம் பெருசா, ரோஷம் பெருசா, கோபம் பெருசா, ஆத்திரம் பெருசா? இதை கொட்டி தீக்கிறதுல என்ன வரப்போகுது? அதை ரூம்குள்ள கதவை சாத்திட்டு திட்டிக்கலாம், இல்லை கொஞ்சம் மௌனமாவே திட்டிக்கலாம், மனசுக்குள்ளேயே திட்டிக்கலாம். கொஞ்சம் வெளியில நடிக்க கத்துக்கிட்டீங்கன்னா அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை வந்து மதிப்பு, மரியாதை, கௌரவம்னே வாழ்ந்துட்டோம். நம்ம கெத்தை எப்படி நம்ம விட்டு கொடுக்கறது? ஆஹா வந்துட்டாங்களே, அவங்க வராங்களா, இவங்க வராங்களா, தடபுடலா ஏற்பாடு செய்யறதும் கொஞ்சம் கிராண்டா, இந்த கிராண்ட்னஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். இந்த கிராண்ட்னஸுக்காகவே சில விரயங்கள் அப்படிங்கிறது ஆயிடும். சார் கொஞ்சம் கணக்கு சில விஷயத்துலலாம் பார்க்க முடியல சார், இழுத்து பிடிச்செல்லாம் செலவு செய்ய முடியல, திடீர் வந்துட்டாங்க, திடீர்னு நடந்துருச்சு, திடீர்னு அப்படி திடீர் விருந்து, திடீர் அழைப்பிதழ், திடீர் சந்திப்பு, இதெல்லாம் இருக்கிறப்போ திடீர்னு தானே கொஞ்சம் செலவு வரும். அந்த திடீர் செலவு அப்படிங்கிறது இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. கழுத்துல துண்டை போடுற மாதிரி ஒரு செலவை போட்டு தான் ஆகணும். பட்ஜெட்ல சின்ன வேஷ்டி, துண்டு, புடவை இதெல்லாம் கொஞ்சம் உழத்தான் செய்யும். சமாளித்து செல்ல வேண்டிய தருணம். Man hours planning, budgeting, costing, estimation, சின்ன கேப் அப்படிங்கிறத வந்து நினைச்சே பார்க்கல, எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு சரி இதெல்லாம் தான் இருக்கும் லைஃப்ல அப்படின்னு போக வேண்டிய தருணம். தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், எல்லா தெய்வங்களுடைய வழிபாடுகள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை சார் வேலை தலைக்கு மேல ஒரே படபடப்பா இருக்கு, பட்டப்பாடி யாவுமே பாடம் தானடானா. உங்களுக்கு தான் அனுபவம் இருக்குல்ல, இவங்க கிட்ட இருந்து இருக்க கமிட்மெண்ட்டை எதிர்பார்க்கலாமா, இவங்க கிட்ட இந்த விஷயத்தை எதிர்பார்க்கலாமா, ஏன் இந்த விஷயத்த நம்ம பேசணும், வாங்கி கட்டிக்கணும், வாங்கி கட்டிக்கணுங்கிறது தான் இன்னைக்கு அமைப்பு. சந்திரனே வாங்கி கட்டிக்கிறார். அப்புறம் நீங்களும் கொஞ்சம் வாங்கி கட்டிங்க. சோம்பேறித்தனத்தை அறவே தவிர்த்துடுங்க. கொஞ்சம் மூச்சு வாங்கினாலும் பரவாயில்ல, படியில ஏறி போங்க, கொஞ்சம் சிரமப்படுங்க. கியூல நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அமைப்பு வந்துடும். எங்கேயாவது பெரிய கோவில்கள், ஆலயங்கள், ஒரு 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 ப்ரொசீஜர், ப்ராசஸ், இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் அப்ரோச்லெல்லாம் போனீங்கன்னா ஒரு நீண்ட வரிசையில காத்திருக்க வேண்டிய அமைப்புங்கிறது வந்துடும். இந்த ரசீது, அப்புறம் ஜெராக்ஸ் காப்பி, ஃபோட்டோ காப்பி, குடிக்கிற காப்பி இல்லைங்க, ஜெராக்ஸ் காப்பி, ஃபோட்டோ காப்பி, இதை தேடி போய் ஆதார் கார்டு எடுக்க சொன்னாங்களாம், பேன் கார்டு எடுக்க சொன்னாங்களாம், அதை எடுக்க சொன்னாங்களாம், இதை எடுக்க சொன்னாங்களாம், டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க சொன்னாங்களாம், அரசு அடையாள அட்டைகள், கோப்புகள், ஆவணங்கள், இதை ஒரு காப்பி எடுத்துட்டு வீட்டுக்கு வர வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். பார்த்தா அங்க கும்பல் நிறைய இருக்குன்னா பாத்துங்களேன், கும்பலை தவிர்த்துக்கங்க, கும்பல்ல இருந்து ஓரமா நில்லுங்க, குரூப்ல டூப்பா நில்லுங்க தனுசு ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சின்ன சின்ன லாபங்கள். பசியோ யானை, யானைக்கு இருக்கிறது கிடைக்கிறதோ கீரை கட்டு, வாய்க்கும் பத்தலை வயிற்றுக்கும் பத்தலை, நான் என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு, சார் இது வரைக்கும் வந்துருச்சு சார், மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல, வச்சிருக்கவும் முடியல, மணி ஃப்ளோ ரொம்ப கம்மியா இருக்கு சார் அப்படின்னு கொஞ்சம் மணி ஃப்ளோவை நினைத்து கவலைப்பட வேண்டிய தருணங்கள். கவலைங்கிறது இருக்குமே தவிர இது பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. தேவை ரொம்ப ஜாஸ்தி தான் இருக்கு, ஆனா பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கிறப்ப யாருமே எதுவுமே செய்ய முடியாது. இதுக்காக நம்ம என்ன பண்டமாற்று முறைக்காக போக முடியும்? முடியாது இல்லை. அப்போ எதை வச்சு இதை சரி செய்யலாம், எதை ஈடு கொடுத்து சரி செய்யலாம், இப்படி சரி செய்யலாம், அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் குனிந்து நிமிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேணவே வேண்டாம் சார். தலைபாரம், தலைவலி, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. இந்த அச்சு அச்சுன்னு தும்மும்போது எல்லாரும் நம்மளே திரும்பி பார்க்குறாங்க சார், என்னவோ குற்றம் பண்ணின மாதிரி. எக்ஸ்கியூஸ் மீன்னு நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த please, sorry, thank you, excuse me அப்படின்னு என்ன உங்களுக்கு மூக்கு அடைச்சிருக்கா, என்ன தும்மலா அப்படின்னு அலர்ஜி சம்பந்தப்பட்ட பாதிப்பு, இதெல்லாமே கொஞ்சம் சிரமப்படுத்த வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. இதுல இருந்து விலகி இருக்கிறதுக்கான அமைப்பு. ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்தோம்னா அப்படியே சாப்பிடக்கூடாது, ஜில்லுன்னு இருக்கிற பொருட்கள் ஐஸ் கட்டி போட்டு சாப்பிடக்கூடாது, தாகமா இருக்கே அப்படின்னு ஒரே முட்டா மோர் சாப்பிடக்கூடாது, தயிர் சாப்பிடக்கூடாது, ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்த பால் அப்படியே சாப்பிடக்கூடாது. எஸ்பெஷலாக ரோஸ் மில்க் அப்படிங்கிறது சாப்பிடும்போது நல்லா இருக்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அதோட எஃபெக்ட் என்னன்னு தெரியும் கும்பராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் விறுவிறுப்பு சுறுசுறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், ஆலய தரிசனங்கள், ஆசீர்வாதங்கள், தெய்வத்தை உணர வேண்டிய தருணங்கள், கனவு சொப்பனம் சகுன சாஸ்திரம் பலிக்க வேண்டிய அமைப்பு. ஆமா சார், பள்ளி சத்தம் போட்டுருச்சு, உத்தரவு கொடுத்துருச்சு, சத்தம் வந்துருச்சு, மங்கள வாத்தியம் கேட்டுருச்சு, மங்கள காரியம் வேட்டு வெடிச்சிட்டாங்க, திருவிழா விசேஷம் நாள் குறிச்சிட்டாங்க, இன்விடேஷன் வந்துருச்சு, ஒரு சின்ன ஒரு உதவி கேட்டிருக்காங்க அப்படின்னு உதவி அப்படிங்கிற விஷயத்த செய்ய வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணில ஆபரண சேர்க்கை, பிள்ளைகள் விதத்துல நல்ல சந்தோஷமான செய்தி மீனராசி நேயர்களுக்காக. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.